வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் இயற்கணிதத்தில் ஏ மற்றும் பியின் மதிப்பு காண்க அந்த சம் பார்க்க போகிறோம். பயிற்சி மூணு புள்ளி எட்டில் ரெண்டில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். A x power four plus B x cube plus முந்நூற்றி அறுபத்தொன்று எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இரநூத்தி இருபது எக்ஸ் ப்ளஸ் நூறு. படியை வந்து ஏறு வரிசையில் எழுத போகிறோம். முன்னாடி இறங்கு வரிசையில் எழுதணும். ஏன்னா இங்கே ஏதாவது நம்பர் இருந்துச்சு நம்ம ஈஸியாக போட்டுடணும். எப்படியும் போடலாம், நம்மளுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி மாற்றிக்கும். ஃபஸ்ட்டு வந்து நூறு எக்ஸு, அதாவது number x, x square, x cube, x power four மாற்றி எழுதிக்கலாம் பார்த்துங்க, இல்லையாச்சா? இப்போ நூறு எழுதிக்கலாம், ப்ளஸ் இரநூத்தி இருபது ப்ளஸ் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ப்ளஸ் பி ப்ளஸ் ஏ. கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சாச்சு. நூறு எதோட வர்க்கம்? பத்தோட, பைத் பைத் நூறு. அடுத்தது அப்படியே ஜோடியாக இறக்கிடுங்க. ப்ளஸ் இரநூத்தி இருபதையும் ப்ளஸ் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இறக்கிட்டேனா இந்த பத்து எதால் பெருக்குவோம்? ரெண்டால் பெருக்குமா? எப்பயும் பெருக்கிற மாதிரி பைத் ரெண்டு இருபது. இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கா? ப்ளஸ் சிம்பிள் போட்டுங்க. இருபது எந்த நம்பரால் பெருக்குனா இரநூத்தி இருபது. இன்னொரு மெத்தட் வந்து ரெண்டை எதால் பெருக்குனா இருபத்தி ரெண்டு ஞாபகம் வச்சுங்க. பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, அவ்வளோதான். ஓகேவா? ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதை வச்சு போட்டுக்கலாம். அப்போ இருபது ப்ளஸ் பதினொன்று போட்டுக்கலாம். இங்கே ப்ளஸ் பது பதினொன்று போட்டால் இங்கே என்ன போட்டுக்கலாம்? ப்ளஸ் பதினொன்று. ஓகேவா? பதினொன்று இருபது இருபத்தி இருக்குன்னா இரநூத்தி இருபது. ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் பதினொன்று பதினொன்று எவ்வளோ கிடைக்குது? நூற்றி இருபத்தி ஒன்று. ப்ளஸ் மைனஸாக மாறிடும், இந்த ப்ளஸ் மைனஸாக மாறிடும். அப்போ நூற்றி இருபத்தி ஒன்று சிம்பிள் என்னது? மைனஸ். முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி இருபத்தி ஒன்று போயிடுச்சுன்னா அவ்வளோது இரநூத்தி நாற்பது. அடுத்தது இது அப்படியே பேராக இறக்கிடுங்க. ப்ளஸ் பிஏயும் ப்ளஸ் ஏயும் இறக்கியாச்சு. அடுத்தது பாருங்கள், இந்த இருபது அப்படியே இருக்குது. பதினொன்று ரெண்டாவது பெருக்குனா இது இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த இருபது இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கா, உடனே ப்ளஸ் சிம்பிள் போட்டுங்க. இருபதை எந்த நம்பரால் பெருக்குனா இரநூத்தி நாற்பது. நான் சொன்ன ரெண்டாவது ரெண்டாவது பாடல சொல்லி பாருங்க. ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலா, அப்போ பன்னெண்டு தாராளமாக போட்டுக்கலாம். இந்த ஜீரோ தான் இங்கே வந்துடும். ஓகேவா? ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இந்த பன்னெண்டு பன்னெண்டு போட்டுங்க. இங்கே ப்ளஸ் பன்னெண்டு போட்டால் இங்கே என்ன போடணும்? ப்ளஸ் பன்னெண்டு. அப்போ ப்ளஸ் பன்னெண்டால் இந்த மூணு நம்பரையும் பெருக்கணும்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? பன்னெண்டு இன்ட்டு இருபது இரநூத்தி நாற்பது. பன்னெண்டு இருபத்தி ரெண்டையும் பெருக்கினா என்ன கிடைக்குது? இரநூத்தி அறுபத்தி நாலு. பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. ப்ளஸ் மைனஸாக மாறிடும், இந்த ப்ளஸ் மைனஸாக மாறிடும், இந்த ப்ளஸ் மைனஸாக மாறிடும், இது கேன்சல் ஆகிடும். அப்போ பி மைனஸ் இரநூத்தி அறுபத்தி நாலு is equal to zero. B சமக்குறிக்கு அப்புறம் மைனஸ் இருபத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ப்ளஸ் இரநூத்தி அறுபத்தி நாலாக மாறிடும். அப்போ ஏ மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு is equal to zero. Minus நா நூற்றி நாற்பத்தி நாலு சமக்குறிக்கு அப்புறம் போச்சுன்னா ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலாக மாறிடும். அப்போ ஏவோட வேல்யூ நூற்றி நாற்பத்தி நாலு, பியோட வேல்யூ இரநூத்தி அறுபத்தி நாலு. இது ஃபுல்லாக போட்டுட்டீங்கன்னா அஞ்சு மார்க் கன்ஃபார்மாக. Thank you students.